ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், தாம்பத்திய உறவில் தொடர்ந்து ஈடுபட்டால் உடல் பெருத்து விடுமா? தாம்பத்திய உறவில் தொடர்ந்து ஈடுபட்டால் உடல் பெருத்து விடும் என்ற நம்பிக்கை பெண்களிடையே உள்ளது. ஆனால் இதெல்லாம் ஒரு விதமான மூட நம்பிக்கை தான் என்கின்றனர் மருத்துவர்கள். அதே சமயம் உறவை ஆரம்பித்த பின்னர் பெண்களுக்கு மார்புகள், இடுப்புகள் பெருப்பது உண்மைதான். ஆனால் இதற்கும் உறவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதே உண்மை. பாலுணர்வை தூண்டும் ஹார்மோன்களின் சுரப்பு அதிகரிப்பதனால்தான் உடல் பெருக்கிறது என்கின்றனர் மருத்துவர்கள். பூரிப்பும் திருப்தியும். அதே போல திருமணத்துக்கு பின்னர் ஆண்களும் பெண்களும் குண்டாகி விடுகின்றனர். இப்படி குண்டாவதற்கும் உறவுக்கும் கூட சம்பந்தமில்லை. சிங்கிளாக இருப்பவர்களை விட திருமணம் செய்து கொண்டவர்கள் மற்றும் உறவில் ஈடுபடுபவர்கள் கூடுதலாக சாப்பிடுபவர்கள் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. எனவே உடல் பெருக்கத்திற்கு இதுவும் கூட ஒரு காரணமாக அமைகிறது. கட்டுப்பாடு பயிற்சியும் தாம்பத்திய உறவு காரணமாக உடல் பெருக்கம் ஏற்படுவதில்லை. உறவின் போது ஏற்படும் திருப்தி, அதனால் ஏற்படும் உடல் பூரிப்பு, மன ரீதியான நிம்மதி, திருமணம்தான் ஆகிவிட்டதே என்ற ரிலாக்ஸ் மனப்பான்மை, அதுவரை கடைபிடித்து வந்த உணவு, உடற்பயிற்சி கட்டுப்பாடுகள் உள்ளிட்டவைதான் தளரும் போது இப்படி உடல் பெருக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. திருமணத்திற்கு பிறகும் தாம்பத்திய உறவை தொடங்கிய பிறகும் உடல் பருமன் அதிகரிக்க கூடாது என யாராவது விரும்பினால் நிச்சயம் அவர்கள் தொடர்ந்து உடற்பயிற்சிகளையும் உணவு கட்டுப்பாடுகளையும் கடைபிடித்ததாக வேண்டும். அப்போதுதான் பருமனானதை குறைக்க முடியும் என்கின்றனர் மருத்துவர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.